அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வினாவிடை பகுதியில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, தி ஜானகிராமனின் புதினங்களை கால வரிசையில் நிரல்படுத்துக. Option A Nalabagam, option B Marappasu, option C Mogamul, option D Amma Vandhal. இதுல எது சரியானது அப்படின்னு நம்ம விடையை வந்து தேர்வு செய்யணும். அதுக்கான சான்றுகள் நம்ம பார்ப்போம். பார்த்தீங்கன்னா விக்கிபீடியாவிலிருந்து எடுக்கப்பட்ட தகவல் தான் இது. நாவல்கள், அதாவது வந்து தி ஜானகிராமன் எழுதிய நாவல்களை கொடுத்து தான் நான்கு நாவல்களை கொடுத்துருக்காங்க. அந்த நான்கு நாவல்களை கால வரிசை அடிப்படையில், அது தோன்றிய காலகட்டத்தினுடைய அடிப்படையில் வரிசைப்படுத்துக அப்படின்னு தான் வினா கேட்கப்பட்டிருந்தது. அதில் நம்ம முதல்ல பாருங்க, நம்மளுக்கு வந்து முதல்ல கொடுத்த தெரிவு வந்து பார்த்தீங்கன்னா நளபாகம் அப்படின்ற முதல் தெரிவாக கொடுத்துருந்தாங்க. இரண்டாவது தெரிவு வந்து மரப்பசு, மூன்றாவது தெரிவு வந்து மோகமுள், நான்காவதா அம்மா வந்தாள் அப்படின்ற நான்கு ஆப்ஷனை கொடுத்துருந்தாங்க. ஆனா நம்ம ஆண்டு அடிப்படையில பார்த்தோம்னா மொத பார்த்தீங்கன்னா வெளிவந்த நாவல் எதுனா மோகமுள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல மோகமுள் வெளிவந்திருக்கு. இரண்டாவது நாவலா அம்மா வந்தாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல வெளிவந்திருக்கு. ஆஹ் மூன்றாவது நாவலா மரப்பசு, இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்துல வெளிவந்திருக்கு. நான்காவது நாவலா தான் நளபாகம். அதாவது வினாவுல மொத ஆப்ஷன்ல கேட்டிருந்தாங்க, ஆனா விடையில வந்து பாத்தீங்கன்னா நளபாகம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்ணூத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல வெளிவந்திருக்கு. அப்ப அதற்கான சரியான பதில பாருங்க, தி ஜானகிராமனின் புதினங்களை கால வரிசையில் நிரல்படுத்துக அப்படின்றதுதான் வினா. இதுக்கான மூன்று நான்கு தெரிவுகளை நம்ம பார்க்கறப்போ நளபாகம், மரப்பசு, மோகமுள், அம்மா வந்தாள், இந்த நான்கு ஆப்ஷனை கொடுத்துருக்காங்க. இதுல நம்ம சரியான இணை எப்படி, சரியான வரிசை முறை அப்படின்னு பாக்குறப்போ முதல்ல மோகமுள் வரணும், அதுக்கு அடுத்து அம்மா வந்தால், அதுக்கு அடுத்து மரப்பசு, கடைசியா வந்து நளபாகம். அதாவது மூணு நாலு ரெண்டு ஒண்ணு இந்த வரிசை தான் சரியானது. நன்றி.